வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்பி இன்னைக்கு மீட் பண்றோம். குரூப் டூ ஏ எக்ஸாமினேஷனுக்கு, குரூப் டூக்கு, குரூப் ஃபோருக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நல்லா நம்ம வச்சுக்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ள நீங்கள் எல்லாருமே கவர்மெண்ட்ல ஒரு போஸ்டிங்கில் உட்காரணும் அப்படிங்கிறத நம்மளோட எண்ணம். அது அதுக்கு யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு டைமிங் கொடுத்துருக்கான். நான் பின்னாடி இந்த வீடியோவில் எழுதி வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன், அதை பார்த்துங்க. அப்ராக்சிமேட்டாக மே மாதம் அப்படின்றப்ப நீங்கள் இந்த டைமுக்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருக்கணும். நீங்கள் இன்னும் வருஷ கணக்கில் இருக்குது, மாத கணக்கில் இருக்குது அப்படின்னு பழைய மாதிரியே வேலை செய்யாத நல்லா நாம வச்சுக்கோ. இருக்கிறது ரொம்ப ஷார்ட் பீரியட். இந்த ஷார்ட் பீரியட்ல எவ்வளோ ஹவர்ஸ் படிக்க போகிறோம், எத்தனை நாள் இருக்குது, என்னென்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி வச்சுங்க. தீவிரமாக வேலை செய்யுங்க. நான் சொல்றது, ஒரு டைம் ஃபெயிலியர் ஆகிட்டோம் அப்படின்னா விட்டுறாதீங்க. ஏன் ஃபெயிலியர் ஆகணும், என்ன பிரச்சனை, ஏன் நம்ம சரியா படிக்கலையா, நம்ம படிச்சதெல்லாம் வரலையா, இந்த பழைய புக்கெல்லாம் படிச்சிருப்பீங்களா, அதெல்லாம் எடுத்து வச்சு பாருங்க. இதுல இருந்து நம்ம படிச்சதெல்லாம் வந்திருக்கா வரலையா, இதை நம்ம திரும்ப படிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அனலைஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. எஸ்பெஷலி இந்த ரிமோட்ல இருக்கிறவங்க இந்த பழைய கதையை பேசிட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் ஊர் உள்ள இருக்கோம், நாங்கள் கிராமத்துல இருக்கோம், படிக்கிறதுக்கு காசு இல்லை, இந்த மாதிரி டைலாக்லாம் விட்டுருங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடக்குது, எல்லாமே ஸ்மார்ட் போன் வச்சிருக்கு, ரைட்? எந்த அளவுக்கு டெவலப்டா இருக்கிற அப்படிங்கிற விஷயத்த பார்த்துக்கோ. எல்லாருக்கும் காமன் கொஸ்டின் தான், இதில் பார்க்க மாட்டேன் நீ பணக்காரன் ஏழை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்க மாட்டேன். ஸோ எல்லாருமே என்ன பண்ண அப்படின்னா பயங்கர தீவிரமா போராடு, அது ரொம்ப முக்கியம். ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற வெறித்தனத்தை வச்சுக்கோ, ரைட்? நீ சொல்ற காமன் கதையெல்லாம் இந்த சமுதாயம் ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. எந்த ரீசனுமே அக்செப்டபிள் கிடையாது. ஓஎம்ஆர்ல ஷேட் பண்ணியிருந்தா அவ்வளோதான் மார்க், என்ன இல்லை இருக்கு, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். அதனால அதிகபட்ச மார்க் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணு. One seventy five out of two hundred target வச்சிருக்கோம். நம்பர் ஆஃப் கொஷின்ஸ், உன்னுடைய profile picture, display picture, screen saver எல்லாத்துலேயும் என்ன பண்ண அப்படின்னா one seventy five out of two hundred எழுதி ஃபோட்டோ பண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மாற்றி, அந்த சாமி படம், அம்மா படம், உன் படம் இதெல்லாம் வச்சிருக்கல, அதெல்லாம் தூக்கி தூர போட்டு எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு நூற்றி எழுபத்தஞ்சு அவுட் ஆஃப் டூ ஹண்ட்ரட்னு போட்டு இங்கே மாத்துறது இல்லாமல் எங்கெல்லாம் நீ டெய்லி பாப்பியோ அந்த இடத்துல எழுதி ஒட்டி வச்சுக்கோ, அது ரொம்ப முக்கியம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதெல்லாம் இந்த ஆரம்பி விஷுவலைசேஷன் is very important. அடிக்கடி சொல்லுவேன், அலெக்சாண்டர் வந்து தன்னோட சின்ன வயசுல மேப்பே பார்த்துட்டு இருப்பாங்க. அலெக்சாண்டருடைய வாத்தியார் வந்து அரிஸ்டாட்டில். அவங்க அப்பா பிலிப்ஸ் என்ன பண்ண, என்னடா அலெக்சாண்டர் எப்ப பார்த்தாலும் மேப்பே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்றப்ப அவர் சொல்றது, இல்ல இல்ல இந்த ஊர்லாம் போகணும்பா, இந்த ஊர்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு யாரு குழந்தை. அதனாலதான் கிட்டத்தட்ட பாதி உலகத்துக்கு மேல அலெக்சாண்டர் வந்து லீட் பண்றாங்க. அப்ப அந்த விஷுவலைசேஷன் முக்கியம். நீங்க பாக்குறதெல்லாம் என்னவா பார்க்கணும் அப்படின்னா வெற்றியாவே பார்க்கணும். நெகட்டிவ் வைப்ரேஷனே வச்சுக்காதீங்க. நீங்க தமிழ்நாட்டுல பாதி பேருக்கு இல்லை, ninety percent of the student இது நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம ஃபெயில் ஆயிடுவோம், நம்ம ஜெயிக்க மாட்டோம், நமக்கு வராது, ரெக்கமெண்டேஷனு, காசு இப்படின்னா எதுவும் நினைக்காது. எனக்கு தெரிஞ்சு நான் கோச்சிங் கொடுத்த மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட் வந்து மெரிட்ல தான் வந்து உள்ள போயிடுறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதனால நீங்க தீவிரமா போராடுங்க. உங்களுடைய எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீங்களோ ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுங்க.
பெயின்ஃபுல்லாக வேலை செய்யாதீங்க. பொறுமையாக நிறுத்தி நிதானமாக கற்க கசடர அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ஷீட்டை எடுத்து ஒரு பேப்பர் எடுத்துங்க. இந்த பேப்பர் எடுத்து என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோ, அதை ஃபாலோ பண்ணு, அது ரொம்ப முக்கியம். அதில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இப்போ group two A group two ஏல அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, according to our calendar May மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்ம கால்ஃபர் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கான். அவன் மே பண்றதாவே வச்சுப்போமே. ஸோ வச்சுட்டா நம்மளுடைய டார்கெட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா one seventy five out of two hundred. இந்த இரநூறுக்கு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு எடுக்கணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி வச்சுங்க. உங்களுடைய டிஸ்பிளே பிக்சர் டிபி ப்ளஸ் வந்து ஸ்க்ரீன் சேவர் எல்லாத்துலேயுமே இதை எழுதி இதை தான் ஃபோட்டோ காப்பியாக வச்சுக்கணும். அதை ஃபர்ஸ்ட் நாம வச்சுக்கணும். எல்லாத்தையும் மாற்றுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற இடத்துல நீங்கள் பார்க்குற இடத்துலலாம் எதை வச்சுக்கணும் அப்படின்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் இங்கே தான் தெரியணும், வேறு எதுவும் தெரியவே கூடாது. ஸோ இப்போ அது வந்து ஒரு விஷுவல் ஜெயிக்கிறதுன்னு பேர். ஒரு விஷயத்தை பார்க்க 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 அலெக்சாண்டர் வந்து தன்னுடைய பிறந்த பிறகு அலெக்சாண்டர் ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுல இருந்துல மேப்பை பார்த்துட்டே இருப்பாப்லையா. அரிஸ்டாட்டில் தான் வாத்தியார் அலெக்சாண்டருக்கு. அப்ப அவங்க அப்பா கேட்பாராம், பிலிப்ஸ் என்ன அலெக்சாண்டர் எப்ப பார்த்தாலும் மேப்பை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு. ஒன்னும் இல்லப்பா, இந்த ஊர்லாம் போய் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லாப்லையா. அது கற்பனை இல்லை, உண்மை. அதுதான் நடந்துச்சு. நீங்க பாருங்க எல்லாத்தையும் அப்படி அப்படி எழுதி பார்த்து வச்சுங்க நூத்தி எழுபத்தஞ்சுங்கிறது. ஸோ இப்போ மே மாசம் கால்ஃபர் பண்றாங்கன்னே வச்சுக்கோமே. அப்படி வர்றப்ப இப்ப மார்ச் நீங்க ரிலாக்ஸ்டா ரெண்டு மூணு நாள் சந்தோஷமா இருந்துட்டு என்னைக்கு ஆரம்பிங்க அப்படின்னா மார்ச் பதினஞ்சு ஆரம்பிங்க. மார்ச் பதினஞ்சு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பதினஞ்சுல இருந்து முப்பத்தொன்னு பதினேழு நாள், ஏப்ரல் ஒன்னுல இருந்து முப்பது ஒரு முப்பது நாள், மே ஒன்னுல இருந்து முப்பத்தொன்னு ஒரு முப்பத்தொரு நாள், ஜூன்ல ஒரு முப்பது நாள், ஜூலைல ஒரு முப்பத்தொரு நாள். மொத்தமா இருக்கிறது எவ்வளவு நாள் தான் அப்படின்னா இன்கேஸ் அவன் மேல கால்ஃபர் பண்ணான்னா ஜூன் ஜூலைல எக்ஸாம். அப்புறம் ஜூன்லயே குரூப் டூ இது குரூப் ஃபோர் கால்ஃபர் இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும். இந்த நூத்தி தொண்ணூ முப்பத்தி ஒன்பது நாள் இருக்குல்ல, ஒவ்வொரு நாளைக்கு டென் ஹவர்ஸ் ஷெட்யூல் போட்டீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ஆறு. இன்கேஸ் ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் அப்படின்னு ஷெட்யூல் போட்டீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு மணி நேரம். ஸோ இப்போ இந்த ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ஹவரை நீங்க அதை ஃபைவ் ஹவர்ஸ் பண்றீங்களோ, டூ ஹவர்ஸ் பண்றீங்களோ, இல்லை டென் ஹவர்ஸ் பண்றீங்களோ, ரெண்டா பிரிச்சிங்க. நீங்க ஒரு நாள்ல பத்து மணி நேரம் படிச்சீங்கன்னா பத்து மணி நேரத்துல அஞ்சு மணி நேரம் ஜிகேக்கோ அஞ்சு மணி நேரம் தமிழுக்கோ இல்லை இங்கிலீஷ்க்கோ ஸ்பெண்ட் பண்ணணும். அப்ப கிட்டத்தட்ட sixty six hundred ninety five hours, that is sixty nine point five days. Sixty nine point five days எதுக்கு பிரிச்சுக்கிறோம்னா தமிழுக்கும் இல்லை ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துருக்கோம் இங்கிலீஷ்க்கும், ஜிகே எடுத்துருக்கிற ஜிகேக்கும் ஒர்க் அவுட் பண்ணி வச்சுக்கோம். இப்போ லாங்குவேஜ் வந்து நீங்க லெவன்த்து தமிழ் புக்கு பேக்வேர்ட்ல இருந்து ஆரம்பிங்க. பதினோராவது தமிழ் புக்கு, அப்படியே பத்தாவது தமிழ் புக்கு அப்படின்னு. இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுங்க, வெறும் தமிழ் புக் ஸ்கூல் புக்கு மட்டுமே நம்மளுக்கு மார்க் வாங்கி கொடுக்காதுங்கிறதையும் நாம வச்சிடணும், அது ரொம்ப முக்கியம். சிலபஸ் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் அந்த சிக்ஸ்த்து நைன்த்து எல்லா புக்குமே only based on syllabus. இந்த சிலபஸ் டவுன்லோட் பண்ணி சிலபஸ்ல இருக்கிறது மட்டும் படிங்க. இப்போ ரெண்டாவது விஷயத்து வருமே, தமிழ்ல வந்து எவ்வளோ மார்க், நூற்றி எழுபத்தஞ்சுங்கிறதுல என்ன டார்கெட் நாம வச்சுங்க, நூற்றுக்கு நூறு தமிழ்ல வாங்கிடணும், ஒரு கொஸ்டின் கூட மிஸ் பண்ணக்கூடாது. இருபத்தஞ்சுல மேக்ஸ்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்கணும். மீதி இருக்கிற ஜிகேல வந்து எழுபத்தஞ்சுக்கு ஐம்பது, நூத்தி எழுபத்தஞ்சு வச்சீங்கன்னா நீங்க ஷூரா வேலைக்கு போயிடுவீங்க. நான் சொல்ல ஒன் செவன்டி ஃபைவ்க்கு மேல வராது, சரிங்களா? நூத்தி எழுபத்தஞ்சு நீங்க வாங்கினீங்கன்னா யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கீ பார்க்க வேணாம், கட் ஆஃப் கேட்க வேணாம், நேராக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும், அவ்வளோதான். அப்போ ஜிகேக்கு பண்றப்ப மேக்ஸ்ல இருபத்தஞ்சு கொஸ்டின், அப்ராக்சிமேட்டா கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒரு இருபது கொஸ்டின் கேட்குறான்னு வைங்களேன். ஸோ சயின்ஸ்ல பதினஞ்சு, economics, polity, history, national movement, ஜாகிரபியில் அப்ராக்சிமேட்டா எட்டு எட்டா பிரிச்சிருக்குன்னு வைங்களேன். டோட்டலாக ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். ஸோ இதில் மேக்ஸ் நீங்கள் உங்களுக்கு வருதோ வரலையோ, ஏன்னா அதில் தான் ட்விஸ்ட் வைக்க முடியாது, எதுவும் குழப்பி கேட்க முடியாது. அதனால அதில் இருபத்தஞ்சு மார்க் வாங்கிடணும். அதில் இப்போ ஸ்டாட்ஸ்லாம் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டாட்ஸ்லையும் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தமிழ் ஹிந்து பேப்பர் படிங்க. டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒர்க் அவுட் பண்ணுங்க. அதுக்கே மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் ஆகும். ஸோ மீதியெல்லாம் அக்கார்டிங் டு ஒரு மெட்டீரியல், நீங்கள் ஸ்கூல் புக்லையோ இல்லை நீங்கள் வச்சிருக்கிற மெட்டீரியல்லையோ எந்த பேசஸ்ல இருக்கோ சிலபஸ் ஓரியன்டாக படிச்சீங்க. பட் டார்கெட் என்ன வச்சோம் அப்படின்னா ஒன் செவன்டி ஃபைவ் அப்படிங்கிறத நாம வச்சுங்க. சீக்கிரமா ஆரம்பிச்சிருக்கு. நான் சொல்றது இப்போ உங்களுக்கு சொன்ன டேட் வந்து மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆரம்பிங்க. கரெக்டா ஆரம்பிச்சு டெய்லி ஷெட்யூல் போட்டு ஒரு பேப்பர் ஒர்க் பண்ணுங்க. ஸோ பேப்பர் ஒர்க் பண்ணிட்டு based on the paper work என்ன பண்ணுங்க அப்படின்னா மேக்சிமம் மார்க் வாங்குறதுக்கு வழி பாருங்க. அது ரொம்ப முக்கியம். எவ்வளவுக்கு சீக்கிரம் ஒர்க் அவுட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா ஒர்க். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். நான் சொல்றது எல்லாருக்குமே, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ற ஒரு விஷயம் தான், நம்மளாம் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பயங்கரமா இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சிருக்கான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு டைம் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போயிருந்தோம். நீங்க கங்கை கொண்ட சோழபுரம், கங்கையை வெற்றி கொன்றதால் நிறுவப்பட்ட அந்த கோயில். வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை பார்க்கறதுக்காக வரான். அந்த அந்த கலையில அப்படியே யாரை பார்க்கறது வரான் அப்படின்னா என்ன பார்க்கறது வரான். என்ன என்ன என் சித்தப்பன், என் பெரியப்பன், என் தாத்தா, என் பாட்டன், இவன் தான் அதை கட்டியிருக்கான்னு வைங்களேன். நீங்க அது அது பாண்டியரா இருக்கலாம், இல்லை சேராவா இருக்கலாம், இல்லை சோழாவா இருக்கலாம், பல்லவா, யாரா வேணாலும் இருந்துட்டு போறாங்க. நான் அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்ப நான் போயிட்டு இருக்கேன், இந்த பக்கம் ஒரு பத்து பேர், இந்த பக்கம் ஒரு பத்து பேர் அந்த கோயிலோட வெளிப்பகுதியில் உட்காந்து பிச்சை எடுக்கு, ஐயா சாமி அப்படின்னு. எல்லாம் பயங்கர வைத்தறிச்சல், மன உளைச்சல். டேய், உன்னை பார்க்க தாண்டா வந்திருக்கேன், உன்னுடைய மூதாதையர் தாண்டா அதை கட்டியிருக்கேன், நீ எனக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்க, அவன் அவ்வளவு பெரிய ஆர்கிடெக்சரை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கான், ஏன் இவ்வளவு கேவலமான நிலைக்கு தாழ்ந்து போயிட்டு அப்படிங்கிற கேள்வி அப்படியே உள்ள இருந்து பொங்கி எழுது. இன்னைக்கு நான் உருப்படாம போயின்னு இருக்கேன், விலகாம போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது காரணமே என்ன அப்படின்னா நான் யாருன்னே தெரியல எனக்கு.
வங்காள விரிகுடாவை சோழர்களின் ஏரிங்கிறாங்க. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய வம்சத்துல, நான் சொல்ல டைனாஸ்டின்னு சொல்ற சோழ பேரரசுல, அந்த மாதிரி பாண்டிய பேரரசுல, பல்லவ பேரரசுல வாழ்ந்து பிறந்து உலகத்தையே கட்டி ஆண்ட என்னால கிரேக்கத்திற்கு இங்கிருந்து காயின் பிரிண்ட் பண்ணி மதுரையில இருந்து அனுப்பிச்சிருக்கான் அப்படின்லாம் சொல்றேன். என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு குரூப் ஃபோர் பாஸ் பண்ண முடியல, ஆனா ஊருக்கு அதெல்லாம் பேசுறேன். ஒரு குரூப் டூ பாஸ் பண்ண முடியல, உலகத்து அறிவுலாம் இருக்கு எனக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப என்னால இந்த ஏதோ ஏதோ ஒண்ணு தடுக்குது எனக்கு, எங்கேயோ எனக்கு ஒரு அந்த மரபு பிழைன்னு சொல்றோம், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு ஏற்படுது. இப்ப தெளிவடைங்க, அது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, ஊர்லாம் தமிழ்நாட்டுல விளங்க மாட்டான், உருப்பட மாட்டான், பரவலான பேச்சு வெளியில இருக்கு, அதெல்லாம் தகர்த்தெறிங்கன்னு சொல்றேன். ஒட்டச்சேரிங்க. மொழி மொழி பற்று, மொழி நம்ம அதெல்லாம் தூக்கி தூர போட்டு நம்ம லைஃப்ல நம்ம ஜெயிச்சிடணுமா அப்படிங்கிறத பாருங்க. என்ன பெருசாயிட போகுது? அதனால பயங்கர புரட்சிகரமா போராடுங்க, இறங்குங்க. நீங்க நீங்க வந்து ஒரு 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 எக்ஸாமினேஷன் பாஸ் பண்றது ஒரு வியூகம் வச்சுங்க, அதுதான் உங்களை பாஸ் பண்ண வைக்கும். அப்ப அந்த அளவுக்கு வெறித்தனத்தோட இருபத்தி நாலு மணி நேரம் போராடி எப்படி தூக்கம் வந்துடும்? குமரகுருபரர் சொல்ற, கண் துஞ்சார் மெய் வருத்தம் பாரார். தூங்கக்கூடாதுங்கிற, கண்ணு தூங்கக்கூடாது, உடம்பு வலி கூடாது, கரும்பு மெய் கண்ணாயினார். என்ன டார்கெட் உனக்கு? அந்த டார்கெட்டை ரீச் பண்ற வரைக்கும் எப்படி உனக்கு தூக்கம் வரும்? எப்படி உடம்பு வலிக்கும்? எப்படி டயர்ட் ஆகும்? தீதும் நன்றும் பிறதரவாரா. இன்னொருத்தவன் சொல்லி எதுவும் வர போறதில்லை. அப்போ நீங்களே பயங்கரமா சிந்திங்க, பயங்கரமா யோசிங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ நான் அதை அப்லோட் பண்றேன், கேளுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, அது ரொம்ப முக்கியம். குரூப் டூக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா? நான் சொல்றது பதினஞ்சாம் தேதி கரெக்டா ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த பதினஞ்சுல இருந்து டெய்லி என்ன ப்ராக்ரஸ் நீங்களே எழுதி பார்த்துங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த விஷயத்த எனக்கு இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் வச்சுன்னா எனக்கு சொல்லுங்க. We make it as a video. Okay, thank you.